இந்த தவ காலத்தில் எங்களோடு பயணம் செய்யும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித யோவான் எழுதிய நற்செய்தி நான்காம் அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தை. சமாரிய பெண் ஒருவர் தண்ணீர் மொள்ள வந்தார். இயேசு அவரிடம் குடிக்க எனக்கு தண்ணீர் கொடும் என்று கேட்டார் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்கின்றன. இயேசுவின் இந்த தாகம் உலகபூர்வமான தாகம் அல்ல, மாறாக இயேசுவின் இந்த தாகம் சமாரிய பெண்ணின் ஆத்துமா மீது கொண்ட ஆத்தும தாகம். தன் பாவ வாழ்க்கையின் காரணமாக சமாரிய பெண் நரகத்திற்கு சென்று நித்தியத்திற்கும் அங்கு அழிவை சந்திக்க கூடாது. மாறாக அந்த சமாரிய பெண் மனம் மாறி மீட்பு பெற்று அந்த பெண்ணும் நிலைவாழ்வை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று அந்த சமாரிய பெண்ணின் ஆத்துமா மீது இருந்த தாகத்தினால் தான் இயேசு அந்த பெண்ணை பார்த்து எனக்கு குடிக்க தண்ணீர் கொடும் என்று கேட்கிறார். ஒரு சமாரிய பெண்ணின் மீட்பிற்காக இயேசு யாக்கோபின் கிணத்தருகே காத்திருந்தார் என்று சொன்னால் ஒரு ஆத்துமாவின் மீட்பு எத்துணை விலையேற பெற்றது, எத்துணை விலை உயர்ந்தது, எத்துணை மேன்மையானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் தலைமை குருக்களும் இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொள்ளாததால் அவர்கள் கடவுளின் சினத்திற்கு ஆளாகி அவர்களும் அழிவை சந்திக்க போகிறார்கள் என்பதை அறிந்த இயேசு மறைநூல் அறிஞர்கள், பரிசேயர்கள், தலைமை குருக்களின் ஆத்துமாக்கள் மீது தனக்குள்ள தாகத்தை வெளிப்படுத்தும் வகையில்தான் நான் தாகமாயிருக்கிறேன் என்று இயேசு சொன்னதாக புனித யோவான் எழுதிய நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் இறை வார்த்தை நமக்கு சொல்கிறது. தன் சொந்த இனமாகிய இஸ்ரவேல் மக்கள் முழுவதும் மீட்பு பெற வேண்டும் என்ற ஆத்தும தாகம், ஆத்தும பாரம் புனித பவுலுக்குள் இருந்ததாக புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஒன்பதாம் அதிகாரம் மூன்று நான்கு இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. ஆண்டவரின் திரு தூதர்களும் ஆத்தும தாகத்தோடு உலகமெங்கும் சென்று ஆத்துமாக்களை அறுவடை செய்ததாக அவர்களின் சரித்திரம் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகிறது. ஏரோது தன் பாவ வாழ்க்கையின் காரணமாக அழிவை சந்திக்க போகிறார் என்பதை உணர்ந்த திருமுழுக்கு யோவான் அந்த ஆத்துமாவின் மீது கொண்ட தாகத்தினால் தான் ஏரோதின் அந்த தவற்றை சுட்டி காட்டுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இயேசுவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழுகிற நமக்குள்ளும் இந்த ஆத்தும தாகம், ஆத்தும பாரம் இருக்க வேண்டும் என்று சொல்லிதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு அழகான சிந்தனைகளை கொடுக்கின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இதை குறித்து நாம் ஏற்கனவே இறை செய்தியில் தியானித்திருக்கிறோம். நாளையிலிருந்து இந்த குழுவில் உள்ள அனைவரும் ஒன்பது மணியிலிருந்து ஒன்பது பத்து வரை ஒரு பத்து நிமிடம் நாம் அனைவரும் ஒரு மனமாக ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து ஆத்தும பாரத்தோடு ஆத்தும தாகத்தோடு கதறி செபிப்போம் என்று சொன்னால் நம்முடைய ஒரு மன ஜெபம் அநேக ஆத்துமாக்களை மீட்டெடுக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நாளையிலிருந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் பாதத்தில் அமர்ந்து ஆத்தும தாகத்தோடு செபிப்போம். பா பிதாவே, பாவத்தில் வாழுகிற எல்லா ஆத்துமாக்கள் மீதும் தேவரீர் இரக்கம் கொள்வீராக. அந்த ஆத்துமாக்களை சந்தித்து அந்த ஆத்துமாக்களை மீட்பு பெறும்படி தேவரீர் செயல்படுவீராக என்று சொல்லி ஆத்தும பாரத்தோடு நாம் ஒரு மனமாக செபிப்போம் என்று சொன்னால் நம்முடைய ஒரு மன ஜெபம் அநேக ஆத்துமாக்கள் மீட்பு பெறும்படி செய்து அநேக ஆத்துமாக்கள் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ளும்படி செய்யும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, வரப்போகிற நாட்களில் இவ்வாறு ஆத்தும பாரத்தோடு நாம் ஒரு மனமாக ஜெபிப்போம் என்று சொன்னால் பரலோக பிதா நம் ஒரு மன ஜெபத்தை கேட்டு அநேக ஆத்துமாக்கள் மீட்பு பெறும்படி செய்வார். எல்லா ஆத்துமாக்களும் மீட்பு பெற வேண்டும் என்பது பரலோக பிதாவின் திருவுளமாக இருக்கிறது என்று புனித பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் திருமுகம் இரண்டாம் அதிகாரம் நான்காம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். இவ்வாறு பரலோக பிதாவின் அந்த திருவுளம் நிறைவேற இந்த உலகில் நாம் ஒரு மனமாக செபிக்கும் பொழுது பரலோக பிதா இம்மையிலும் மறுமையிலும் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் உம்முடைய திருவுளம் நிறைவேறும் வகையில் ஆத்தும பாரத்தோடு ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் வரப்போகிற நாட்களில் ஒரு மனமாக உம்முடைய பாதத்தில் அமர்ந்து ஆத்ம பாரத்தோடு நாங்கள் செபிக்கும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த நாளில் இந்த குழுவில் தொழில் செய்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். அப்பா, இந்த குழுவில் தொழில் செய்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளின் தொழிலை விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இவர்கள் தொழிலில் நீர் கொடுத்த ஆசீர் பெருகும்படி செய்து இவர்கள் வாழ்நாள் எல்லாம் மகிழ்ந்து களி கூறும்படி செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.